வெற்றி தலைவர் அண்ணா வணக்கம். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேண்ணா. ஒத்த சீட்டுக்கு அலையிறவங்க 2 கிராம் தங்கத்துக்கு நாங்கள் இங்கே வரோம்னு பிற்போக்குத்தனமாக பேசுகிறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். எங்கள் தலைவருக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் உள்ள உறவு தாய்மாமன் உறவு. தாய்க்கே இல்லாத உரிமை கூட தாய்மாமனுக்கு உண்டு. சில புரியாத தற்குறிகளுக்கெல்லாம் இது தெரியாது, புரியும். நாளைய எதிர்காலம் நீங்கள் தான், உங்களை பின்பற்றி நடப்பது நாங்கள் தான் அண்ணா. இங்கே வந்து விஜய் அண்ணாவை பார்க்க உதவி செஞ்ச சேலம் பார்த்திபன் அண்ணாக்கும் செந்தில் அண்ணாக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அண்ணா. நான் உங்களோட டை ஹேட் ஃபேன் அண்ணா. ஹாப்பி ஃபாதர்ஸ் டேப்பா.
Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ருதி. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது, எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் ஆகுது விஜய் அண்ணாவை பார்த்தது. ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து தற்செயலாக டிவி பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு நியூஸ் பார்த்தேன். இந்த மாதிரி ஒருத்தர் வந்து எப்படி சொல்கிறது, இப்போ வந்து அண்ணா வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி அவார்ட்லாம் கொடுக்கும்போது எல்லார் மேலேயும் கை போட்டு தான் பேசுவார். அது எல்லாருமே தெரிஞ்சது தான். அதுக்கு தான் ஆக்சுவலி நிறைய பேர் வரும். அவரை அட்லீஸ்ட் டச் பண்ணணும், அவரை பார்க்கணும், அதுக்குன்னே அந்த ஒரு ப்ளஷரான ஃபீல் வந்து நம்மளுக்கு கிடைச்சது. நம்மளுக்கு ஆக்சுவலி சொல்ல போனால் நம்ம செஞ்ச புண்ணியம்தான். ஆனால் அவங்க வந்து பேசுகிறது உண்மையே ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து 2026இல் அண்ணா வந்து ஜெயிச்சு அவர் வந்து இந்த மாதிரி சிஎம் ஆனதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக நம்ம பெண்கள் ஓட்டு எல்லாமே விஜய் அண்ணாக்கு தான் வரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக வரும், அதில் 100%. அதுக்கப்புறம் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்த எங்கள் துறைமுக தொகுதி டி ராஜேஷ் அண்ணா, அதுக்கப்புறம் நந்தா அண்ணா, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.
A pleasant afternoon to everyone. என் பேர் கவினயா. நான் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்பட்லேருந்து வரேன். நான் Cluny matric higher secondary school தேவிகாபுரமில் படிக்கிறேன். இந்த மொமெண்ட்டில் என்னோடய டீச்சர்ஸ், என் பேரண்ட்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்க விரும்புகிறேன். எல்லோரும் என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. எல்லாருக்கும் thanks. And Vijay அண்ணாவுக்கு ரொம்ப thanks. நான் 8th standard படிக்கும்போது நீங்கள் இந்த அவார்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணீங்க. அப்போத்துலேருந்து எப்படியாவது உங்களை பார்த்துடணுன்றதுக்காகவே நான் எஃபர்ட் போட்டு படித்தேன். என்னோடய பெஸ்ட்டை கொடுத்தேன்னு நினைக்கிறேன். அதனால இப்போ உங்கள் முன்னாடி நிற்கிறேன். ரொம்ப thanks Anna. And நான் ஒரு லைன் சொல்லி என் ஸ்பீச்சை முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். Do your best and God will do the rest. கடவுளுக்கு நன்றி. அண்ட் இன்னைக்கு ஃபாதர்ஸ் டே முன்னிட்டு என் அப்பாவுக்கு வந்து ஹாப்பி ஃபாதர்ஸ் டேப்பா. Thank you Vijay அண்ணா, இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு.
சார் ரொம்ப டயர்டாக இருக்கிறதால நான் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். அரங்கத்தில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். கல்வி செல்வம் வந்து காலத்தால் அழியாத செல்வம். யாரெல்லாம் கல்வி செல்வத்துக்கு சிறப்பு செய்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து வரலாற்றில் கண்டிப்பாக இடம் பெறுவாங்க. இது வரைக்கும் நிலைத்து நிற்கிற எல்லா தலைவருமே கல்விக்காக முன்னுரிமை கொடுத்தவங்க தான். அந்த வரிசையில் கண்டிப்பாக நம்ம தளபதி அவர்களுக்கு கண்டிப்பாக இடம் உண்டு. அதே மாதிரி எப்பயுமே எந்த மீட்டிங்லையுமே நான் வந்து நம்ம அம்பேத்கருடைய ஒரே ஒரு பொன்மொழியை சொல்லி முடிச்சுக்குவேன். நிறைய பேசணும்னு நினச்சேன், அவர் டயர்டாகிறதால ஒரே ஒரு பொன்மொழி சொல்லிக்கிறேன். தலையாட்டும் ஆடுகளை தான் பலியிடுவார்கள், சீரும் சிங்கங்களை யாரும் பலியிடுவதே இல்லை. நம்ம சார் வந்து சிங்கம். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் கேட்டாங்க, சிங்கம் மாதிரி இருந்து நம்ம தமிழகத்தை வந்து காப்பார் என நான் எல்லாருடைய சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுத்து நம்ம தமிழகத்திற்கு நிறைய சேவை செய்யணும்னு சொல்லிட்டு உங்கள் அனைவர் சார்பாகவும் கூறிக்கொள்கிறேன். அப்புறம் எங்கள் அண்ணன் பொண்ணு ரேவதி ரொம்ப ரொம்ப வெறி விஜய்னா, இன்னைக்கு வர முடியாத சந்தர்ப்பம். அவள் ஹாப்பி பர்த்டே சொல்ல சொன்னால் அவள் சார்பாக வந்து சாருக்கு நான் ஹாப்பி பர்த்டே சொல்லிடுறேன். Happy birthday sir, advance happy birthday sir, thank you.
இந்த மொமெண்ட்டை லைஃப்பில் மறக்கவே மாட்டேன். Thanks.
அனைவருக்கும் வெற்றி வணக்கம். Tamilaga Vettri Kazhagam சார்பாக அண்ணனுக்கு முதலில் என்னுடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு நம்மிடையே இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஒரு தந்தையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால் அவருக்கு இன்று என்னுடைய தந்தையர் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். V for victory, V for Vijay. Jai என்றால் வெற்றி என்ற அர்த்தம், விஜய் என்றால் வெற்றி மேல் வெற்றி என்ற அர்த்தம். வெற்றி மேல் வெற்றி உங்களை வந்து சேரும், அதை வாங்கி தரும் பெருமை எங்களை எல்லாம் சேரும். உங்களை எங்கே உட்கார வச்சு அமர வச்சு பார்க்கணுமோ அங்கே அமர வச்சு நாங்கள் பார்ப்போம். இது எங்கள் எல்லாருடைய கனவு. அடுத்தது, thank you.